வரிசையில் அடுத்து வரும் படத்தை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்டிருக்கிற முதல் இரண்டு படங்களை பாருங்க. முதல் படம் சதுரம், சதுரத்துக்குள்ள வட்டம், வட்டத்துக்குள்ள முக்கோணம். இந்த வரிசை 2 3 1 அப்படின்னு ஆர்டர் மாறுது. வட்டம், முக்கோணம், சதுரம். இதுல இரண்டாவது படமா இருக்கிறது ஷேட் ஆகுது. அதே நேரத்துல சதுரம், முக்கோணம் 180 டிகிரி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல சுழற்றப்பட்டிருக்கு. இந்த லாஜிக்கை ரெண்டாவது செட் ஆஃப் டயக்ராமுக்கு கொண்டுட்டு போங்க. முக்கோணம், சதுரம், வட்டம். இப்ப 2 3 1 ஆர்டருக்கு இதை மாத்தினா சதுரம், வட்டம், முக்கோணம், வட்டம், முக்கோணம் 180 டிகிரி சுழற்றப்படணும். ரெண்டாவது படம் ஷேட் ஆகணும். அப்படி இருக்குன்னா அப்ப இது எங்க இருக்கு? ஆப்ஷன் பி டிக் பண்ணிக்கோங்க. அதுதான் சரியான விடை.